ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோமொபைல் துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து புது புது விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லாமே வந்து நம்மளுடைய சௌகரியத்துக்காக தான், ஈஸியாக வந்து டிரைவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் எல்லாமே வருது. அந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு டிவைஸ் தான் turn point smart motorcycle glove. இது வந்து ஒரு ப்ளூடூத் டிவைஸ். இந்த டிவைஸ் வந்து எதற்காக, எப்படி வந்து இதை பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம வந்து பைக்கில் போயிட்டு இருக்கப்ப புதுசாக ஒரு அட்ரஸ் தெரியாத ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, மொபைல் ஃபோனில் இருக்க GPS மூலியமாக ஈஸியாக வந்து அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சி நம்ம வந்து பைக்லேயோ கார்லேயோ வந்து போவோம். அந்த மாதிரி இந்த டிவைஸ் வந்து பைக்கில் வந்து போயிட்டு இருக்கும்போது மொபைல் ஃபோனையே வந்து பார்க்காம இந்த டிவைஸ் மூலியமாக நம்ம எந்த இடத்துக்கு வந்து போகணுமோ அந்த இடத்துக்கு வந்து ஈஸியாக போகிறதுக்காக இந்த டிவைஸ் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த டிவைஸை வந்து நம்ம வந்து மொபைல் ஃபோனோட ப்ளூடூத் மூலியமாக வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். மொபைல் ஃபோனில் இருக்க மேப் ஆப்பை ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணி இந்த டிவைஸ் வந்து ஒர்க் ஆகுது. இந்த டிவைஸில் பார்த்தோம் அப்படின்னா 18 LED lights வந்து இருக்குது. எல்லா LED லைட்டுமே super bright LED. Super bright LED அப்படிங்கிறதுனால வெயிலில் கூட வந்து ஈஸியாக வந்து அந்த LED லைட்டை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த டிவைஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கப்ப நேராக போகணுமா, ரைட்டில் திரும்பணுமா, லெஃப்ட்டில் திரும்பணுமா, you turn அடிக்கணுமா, எல்லா விஷயத்தையுமே LED light மூலியமாக நமக்கு வந்து இந்த டிவைஸ் வந்து இண்டிகேட் பண்ணும். LED லைட்டை பார்த்து நம்ம வந்து எந்த சைடு வந்து போகணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் வந்து டச் பண்ணோம் அப்படின்னாவே இந்த டிவைஸ் வந்து ஆன் ஆயிரும். இந்த டிவைஸில் right turn, left turn, U turn, அடுத்த டர்ன் வந்து எவ்வளோ தூரத்தில் வந்து வரப்போகுது, இந்த டிவைஸ் வந்து மொபைல் ஃபோனோட வந்து கனெக்ட் ஆயிருக்கா, ரைடருக்கு வந்து நோட்டிஃபை பண்ணுற ஆப்ஷன், இது மாதிரி வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் வந்து இந்த டிவைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிவைஸில் பார்த்தோம் அப்படின்னா 0லேருந்து 4 மைல் தூரம் வரைக்கும் தனித்தனி LED light வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம போக வேண்டிய தூரம் வந்து அரை மைலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற ஒரு தனி லைட்டும், 2 மைலாக இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு லைட்டும், 3 மைலாக இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து தனி லைட்டும், இந்த மாதிரி வந்து சிறப்பம்சங்கள் வந்து இருக்குது. நம்ம போக வேண்டிய தூரம் வந்து 4 மைலையும் தாண்டி இருக்குது அப்படின்னா 4+ அப்படிங்கிற ஒரு LED light வந்து நமக்கு வந்து இண்டிகேட் வந்து காட்டும். இந்த டிவைஸில் பார்த்தோம் அப்படின்னா ரீசார்ஜபிள் பேட்டரி மூலியமாக தான் இந்த டிவைஸ் வந்து ஒர்க் ஆகுது. ஒன்ஸ் வந்து இந்த டிவைஸை வந்து நம்ம வந்து சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா 8 மணி நேரம் வந்து இந்த டிவைஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த டிவைஸை நம்மளுடைய லெஃப்ட் சைடு வந்து க்ளவ்ல வந்து நம்ம வந்து பொருத்திக்கிற மாதிரி தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. 90% பேர் வந்து லெஃப்ட் கையில் தான் வந்து வாட்ச் கட்டுவாங்க. ஈஸியாக வந்து நம்ம வந்து டைம் பார்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான், அதே காரணத்துக்காக தான் இந்த டிவைஸையும் வந்து லெஃப்ட் சைடு க்ளவ்ல வந்து பொருத்திக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த டிவைஸை வந்து தேவைப்படும் போது மட்டும் நம்ம வந்து பொருத்திக்கலாம். வெளியில் கிளம்புறோம், ஒரு பைக்கில் வந்து டிரைவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சமயத்தில் மட்டும் இந்த டிவைஸை வந்து நம்ம வந்து பொருத்திக்கலாம். மற்ற நேரம் வந்து இந்த டிவைஸை வந்து நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த டிவைஸ் இல்லாமல் கூட வந்து இந்த க்ளவுஸை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. நம்ம வந்து பைக் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது GPS மூலியமாக வந்து ஒரு அட்ரஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, பைக் வந்து ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு வந்து அட்ரஸை வந்து பார்ப்போம். அப்படி இல்லைனா வந்து பைக் ஓட்டிக்கிட்டே வந்து நம்ம வந்து மொபைல் ஃபோனை வந்து யூஸ் பண்ணும்பொழுது ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறையா வந்து ஆகும். அது மட்டும் இல்லாமல் சூரிய வெளிச்சத்தினால வந்து மொபைல் ஃபோனில் வந்து நம்மளால் அட்ரஸ் வந்து சரியாக வந்து பார்க்க முடியாது. அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆக்சிடென்ட்டை வந்து தடுக்கிறவும் குறைக்கிறதுக்காகவும் ரொம்பவே வந்து சௌகரியமாக வந்து பைக் ஓட்டுறதுக்கும் இந்த டிவைஸ் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.